வணக்கம், big topic with Karthick MaayaKumar. CSK vs RR இந்த மேட்சை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். CSK மட்டும் மேட்ச்சில் ஜெயிச்சிருந்தா ஜாலியாக CSK ஜெர்சியை போட்டு இந்த ஒரு குறிப்பிட்ட ஷோ தொகுத்து வழங்கியிருக்கலாம். ஆனால் என்னத்த பண்ண, எந்த புண்ணில் வேலை பார்த்துருக்க மாதிரி தான் இந்த ஷோ அமைப்போது. நானே முதல்ல டிஸ்க்ளைமர் கொடுத்துட்றேன். வீடியோ பார்த்துட்டு அந்த மைண்ட் செட்டில் தான் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஏற்கனவே மேட்ச்சில் தோத்துருமேன்ற கடுப்பில் இருக்கோம்ப்பா, நீ வேற ஏன் பாட்டு சொல்லிட்டு. ஆனால் அப்டேட் ஆச்சு, கொடுக்கணுமே, கொடுத்துட்றேன். யார் விட்ட சாபமோ என்னவோ தெரியலையாப்பா தோத்துட்டோமேன்னு சில பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு RCB fans விட்ட சாபமாக தான் நினைக்கிறேன். ஏன்னா கடந்த மேட்ச்சில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம். இவ்வளோ பெரிய ஒரு டார்கெட்டை செட் பண்ண டீமால் இந்த மேட்ச்சில் கூட தோக்க முடியும் அப்படின்றத RCB prove பண்ணுச்சு. அதுவும் ஸ்டேடியத்துக்குள்ளேயே அழுத ரசிகைகளோட ஃபோட்டோ பயங்கரமாக ட்ரெண்ட் ஆச்சு. அந்த டைமில் ஒரு சில CSK ஃபேன்ஸ் ஒரு சிலர் RCBயை வச்சு செஞ்சுருந்தாங்க. கண்ணன் தேவ டீ பொடிலாம் போட்டிங்களேப்பா, இப்போ ஒரேடியாக உங்களை போட்டாங்களான்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் பதிலடி கொடுத்த ஒரு வருவான்டா CSKக்காக அப்படின்ட்டு சிலர் பதிவுகளை போட்டிருந்தாங்க RCB ஃபேன்ஸ்லாம். இந்த RR அப்படின்ற அந்த ஒருத்தன் வந்துட்டான், வச்சு செஞ்சுட்டாங்க. சரியான மேட்ச். நேற்றுக்கு மேட்சை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க ஹைலைட்ஸை பார்க்குறப்ப. அப்பேற்பட்ட மேட்ச், கடைசி பால் வரைக்கும் அவ்வளோ டென்ஸாக கொண்டு போய் விட்டுருந்தாங்க CSK vs RR. So இந்த மேட்ச்சில் நாம் தோத்ததுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு காரணமாக பல ரசிகர்களை குறிப்பிட்டு இருக்கிறது RCB fans விட்ட சாபம் தான்பான்னு சொல்லிட்டு. ஏன்னா RCB அந்த தோத்த மேட்ச்சில் இந்த சினாரியோ பயங்கரமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். நேற்றைய மேட்ச்சில் நாம தோக்கும் போதும் CSK fans பெரும்பாலும் இது போல தான் சோகமான முகத்தோடு காணப்பட்டாங்க. கடைசி பால் வரைக்கும் நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பர்ஸ்ட் அவுட் ஆகிட்டோம், தோத்துட்டோம். ஒரு சிலர் அழவும் செஞ்சிருந்தாங்க. அதில் என்ன ஹைலைட்னா, வீட்டில் மேட்ச் பார்த்துட்டு இருந்த ஒரு சில குடும்ப தலைவிகள்லாம், அது கிரிக்கெட்டா ஃபுட்பாலா என்னன்னு கூட பெருசாக தெரியாது, யார் ஆடுறானு புரியாது. ஆனால் சென்னை ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சாமியெல்லாம் வேண்டிட்டு இருந்திருப்பாங்க. அந்த சினாரியோல நடந்திருக்கும். பார்த்தீங்களா, ஒரு கேம், ஒரே ஒரு கேம் எல்லாரும் எந்த அளவுக்கு கனெக்ட் பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு விளையாட்டுக்கு இருக்க ஒரு பெரிய சிறப்பே இதாங்க. எந்த சாதி மதம் மொழி அதெல்லாம் எதுவுமே பார்க்காம நம்ம டீம் ஜெயிக்கணும்பா அப்படின்னு ஒருமித்த தொழில நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா இதுதான் விளையாட்டு கிடைச்சிருக்க மிகப்பெரிய success. Highest viewership on Jio Cinema. Jio சினிமாவில் இது வரைக்கும் IPL நடந்திருக்க போட்டிகளில் அதிகப்படியான வியூவர்ஷிப் கிடைச்சிருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேட்சுக்கு தான், CSK vs RR. என்ன வியூவர்ஷிப்ன்றீங்க, 2.2 கோடி பேர். அதுவும் சேஸ் பண்ணிட்டு இருக்கிறப்ப சென்னை அணியினர் அந்த டார்கெட்டை நெருங்கிக்கிட்டே இருந்தாங்களே, அந்த டைம்ல வியூவர்ஷிப் அப்படியே கிராஜுவலாக ஏற ஆரம்பிச்சதுங்க. தோனி Jadeja களம் வர ஆரம்பிச்சாங்க பாருங்க, அந்த டைம்ல 2 crore தாண்டி போச்சு. தோனியோட இன்னிங்ஸை பார்க்கறதுக்கு படம் எடுத்தாங்க பாருங்க ரசிகர்கள். ஸ்டேடியத்தில் படம் எடுக்கிறது வேற, ஜியோ சினிமாவை வச்சு படம் எடுத்தாங்க பாருங்க அத்தனை பேர். ஸோ இந்த லிஸ்ட்ல டாப்ல இருக்கிறது CSK vs RR match தான். அதுவும் கடைசி ஓவர் வரைக்கும் இந்த வியூவர்ஷிப் அப்படியே இருந்துச்சு. இது சந்தீப்காக வந்த கூட்டம்னு சில பேர் நினைப்பீங்க. ஆனால் உண்மை என்னன்றது உங்களுக்கே புரியும், எந்த பிராண்டுக்காக அவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னு. தோனி அப்படின்ற அந்த இண்டிவிஜுவல் பிராண்டுக்காக தான்.
இந்த csk vs rr மேட்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா RCB vs LSG மறக்கக்கூடிய மேட்சா அது. இதை 1.8 கோடி பேரும், MI vs DC மேட்சை 1.7 கோடி பேரும், csk vs LSG மேட்சை 1.7 கோடி பேரும், அண்ட் csk vs GT மேட்சை 1.6 கோடி பேரும் பார்த்துருந்தாங்க. ஜியோ சினிமாவில் அதிகப்படியான வியூவர்ஷிப்பை கொண்டிருந்த மேட்சஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். இதில் csk மேட்ச் மட்டும் எத்தனை வருது பாருங்க, 3 மேட்சஸ் csk மேட்சஸ் தான். இதுல இருந்து என்ன தெரியுது, csk ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டையும் தாண்டி இந்தியா முழுக்க வியாபிச்சிருக்காங்கன்னு தெளிவாக தெரியுது. இந்த csk vs rr மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான மைல்ஸ்டோன் மேட்சுங்க. நம்ம தல தோனி அவர்கள் களமிறங்கின csk கேப்டனா களமிறங்கின 200வது போட்டி இதுதான். இதனாலே சரியான எக்ஸ்பெக்டேஷன். ஏன்னா கடந்த மேட்ச்ல csk விளையாடுறப்ப தோனி அவர்கள் களமிறங்கல, அது வான்கடேயில ரசிகர்களுக்கு ஒரு அதிருப்தியை கொடுத்துருந்துச்சு. ஒரு கட்டத்தில் அங்கே அமர்ந்திருந்த ரசிகர்களை சேன் பண்ண ஆரம்பிச்சாங்க, தோனி தோனி வீவான் தோனின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசி வரைக்கும் தலை களமிறங்கல, அதுக்குள்ளே மேட்ச் முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி சினாரியோ நம்ம chepaukல நடந்துருமோ அப்படின்ற ஒரு நெகட்டிவான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இருந்துச்சு. ஆனால் அந்த நெகட்டிவான எதிர்பார்ப்பை தூக்கி உடச்சி எறிஞ்சார் தலை. என்ன அடின்றீங்க, 200வது மேட்ச்ல காமிச்சாரு பாருங்க வான வேடிக்கை. இந்த RR டீம்ல இருந்த எல்லாரையுமே கிரவுண்டை சுத்தி காமிக்க வச்சுட்டு இருந்தாரு தோனி அவர்கள். பால் அந்த அளவுக்கு அப்படி இப்படி பறந்துகிட்டு இருக்கு, சிக்ஸ் சிக்ஸா சுத்தி சுத்தி எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹா, இந்த மனுஷன் களத்துல இருக்காரு, எப்படா விக்கெட்டை தூக்குறது, திடீர்னு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாருன்னு பயத்துல. ஸோ தோனியோட ஒரு பெஸ்ட்டான பேட்டிங்கை நம்ம இந்த மேட்ச்ல பார்த்துருந்தோம். இந்த மேட்சை கவர் பண்ண கேமராமேன்லாம் இருக்காங்களே, பாராட்டியே தீரணுங்க. அதுலயும் யாருன்னே தெரியல அந்த கேமராமேன் ஒருத்தர், அவர் நம்மளுக்கே பார்க்கணும் தான் தோணும். இந்த மேட்சை பார்த்தவங்களுக்கு சொல்றேன், அடிக்கடி தோனி அவர்கள் மேட்சை பார்த்துட்டு இருப்பார்ல, அங்க இருக்கிற இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு க்ளோஸ் போயிட்டே இருந்தாருங்க. மேட்ச்ல பால் போடப்படலை, பேட்டிங்கும் அந்த நேரத்தில் பண்ணப்படலை. அப்ப நடுவில் இன்சர்ட் ஷாட் மாதிரி இந்த ஷாட்டை காட்டுறாங்க. க்ரௌடு சேர் பண்ணாங்க பாருங்க. அங்க ஸ்க்ரீன்ல வரும்ல எப்படி இருந்தாலும் இங்க கேமராமேன் காட்டுற ஷாட்ஸ்லாம் கிரவுண்டே அப்படி சேர் பண்ணுது, தோனி தோனி தோனின்னு. எப்படா தலைவன் கீழே வருவார் வருவார்னு அப்படி எதிர்பார்த்துட்டு இருந்தது தெள்ள தெளிவா தெரிஞ்சது. இத்தனை வாட்டி ஜூம் போய் நம்ம தலைவன் முகத்தை காமிச்சு காமிச்சு அந்த ஸ்டேடியத்தையே ஒரு பரபரப்புல வச்சிருந்தாலே கேமராமேன் ஹேட்ஸ் ஆஃப். IPL மட்டும் இல்ல, சர்வதேச கிரிக்கெட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா பெஸ்ட் ஃபினிஷர்னு எடுத்துக்கிட்டா அந்த பட்டியல பிரதானமா யார் இருப்பா? தோனி தான், மாற்றுக்கிறதே கிடையாது. எத்தனை போட்டிகள் நம்ம இந்திய அணிக்காக ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. இப்போ ஒரு சர்வதேச கிரிக்கெட்லேருந்து ஓய்வு பெற்று இருந்தாலும் அந்த மனுஷன் ஃபிக்ஸ் பண்ணி வச்சு போன ரெக்கார்ட்ஸ் இருக்கு பாருங்க, அப்படிதாங்க இருக்கு. அந்த அளவுக்கு நிறைய மேட்சஸை பெஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காரு. IPL மட்டும் விதிவிலக்கா எவ்வளோ மேட்சஸ்ல லாஸ்ட் ஓவர் வரைக்கும் போயிட்டு சென்னை அணி ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்காரு. இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா IPL ஹிஸ்டரியிலேயே கடைசி, அதாவது 20வது ஓவரில் அதிகப்படியான சிக்ஸர்ஸ் அடித்த பெருமை நம்ம தோனிக்கு தான் இருக்கு. முதல் இடத்துல தலைவன் தாங்க, 57 சிக்ஸர்ஸ். இவருக்கு அடுத்த இடத்துல கரண் பொல்லார்ட் 33 சிக்ஸர்ஸும், ரவீந்திர Jadeja நம்ம தலைவர் 26 சிக்ஸர்ஸும், ஹார்திக் பாண்டியா 25 சிக்ஸர்ஸும் அடிச்சிருக்காங்க.
இந்த பட்டியல ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வராருன்னா ரோஹித் சர்மா 23 சிக்ஸர்ஸ். மேல இருக்க 4 பேட்டர்ஸை விடுங்க, ஓப்பனிங்ல களமிறங்காதவங்க. ஆனா ரோஹித் 23 சிக்ஸர்ஸோட இந்த பட்டியல இடம் பிடிச்சிருக்காருன்னா இதுதான் ஹிட்மேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் சலைச்சவங்களே கிடையாதுங்க. இந்த CSK vs RR மேட்ச்ல நாம தோத்த பிற்பாடு தோத்துட்டோம், சொல்லும்போது கொஞ்சம் குத்துது, தோத்துட்டோம். இந்த தோத்த பிற்பாடு தோனி அவர்கள் பேசினாருங்க. இந்த தோல்விக்கு என்ன காரணம் சொல்லிட்டு வெளிப்படையா பதிவு பண்ணியிருந்தாரு. அப்போ அவர் சொன்ன முக்கியமான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிடில் ஓவர்ஸ்ல ஸ்ட்ரைக் ரொட்டேட் செய்ய முடியாம போயிடுச்சு அப்படின்னு இருக்காருங்க. நாம பேட் பண்றப்போ ஒரு தலைவலியா இருந்த விஷயம் இது, அதே ஓப்பன் பண்ணியிருக்காரு. தோல்விக்கு காரணமே இதுதான், பேட்டர்களை இந்த தோல்விக்கு முழு பொறுப்பேற்கணும்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி நம்ம தோல்வியை சந்திச்சப்ப இவர் சொன்ன விஷயம் பவுலர்ஸை வச்சு பேசியிருந்தாரு, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் சரியா இருந்திருக்கலான்னு. இந்த வாட்டி பேட்டர்ஸை பேஸ் பண்ணி பேசுறாரு. ஏன்னா chepauk ல பேட்டிங் சரியா பண்ண முடியல அப்படின்னா எப்படி இருக்கும், அதான் சொல்லியிருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம், டாஸ் போடும்போது கூட டியூ ஃபேக்டரை பத்தி அவர் பேசியிருந்தாரு. இது போல டியூ கொஞ்சம் அதிகமாக தலைவலி கொடுக்கும் போல இருக்கு, அதனால நாங்கள் ஃபீல்டிங்கை செலக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் டாஸ் நாம ஜெயிச்சிருந்தாலும் ஃபீல்டிங்கை செலக்ட் பண்ணி விளையாடணும். ஆனால் விதி யாரை விட்டுச்சு? கேப்டனா 200வது போட்டியில நான் இங்க chepauk ல களமிறங்குறேன் அப்படின்றத நான் பெருசா பார்க்கல அப்படின்றாரு. இதுதான் தல தோனி. நிறைய மேட்சஸ்ல வெற்றி கோப்பையை அடிச்சு கொடுத்துட்டு இவர் மட்டும் கையில வச்சு போஸ்ட் கொடுக்காம மற்ற வீரர்கள்கிட்ட அதை கொடுத்துட்டு சைட்ல போய் நின்றுப்பாரு, தனக்கும் அந்த கோப்பைக்கும் சம்மந்தமே இல்லைன்ற மாதிரி. இதே மாதிரிதான் இங்கேயும் சொல்லியிருக்காரு. என்னோட 200வது மேட்ச்ன்றத நான் பெருசா பார்க்கல, டீமுக்கு என்னால் அதெல்லாம் உருப்படியா பண்ண முடியுதா, என்னோட பங்களிப்பு என்ன, இது மட்டும் தான் முக்கியம்னு சொல்லியிருக்காரு. தோனி சும்மா ஒரு பால்ல ஒரு சிக்ஸ் அடிச்சாலே ரசிகர்கள் கொண்டாடுவாங்க. அந்த மேட்ச்ல நம்ம ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, ஆனா தலைவன் ஒரு சிக்ஸ் அடிச்சாருன்னா அது போதும் அவங்களுக்கு முழு மேட்ச் பார்த்த திருப்தியை கொடுத்துரும். ஆனா இந்த மேட்ச்ல என்ன அடி, ஒரு இடத்துல க்ளூலெஸ்ஸா மாறிட்டாங்க ராஜஸ்தான் ராயல்ஸ்ல இருக்க எல்லாருமே. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்க ஆரம்பிச்சாங்க. அதுல குறிப்பா சஞ்சு சாம்சன் முகத்தெல்லாம் பார்க்கணும். அவரு பொதுவா ரியாக்ஷனை பெருசா காட்ட மாட்டாரு, ஆனா அவர் முகத்திலேயே ஒரு பயத்தை பார்க்க முடிஞ்சது. நானா சொல்றது இல்லைங்க, சஞ்சுவும் சொல்லியிருக்காரு, அதை பத்தி போக போக சொல்ற, வெயிட் பண்ணுங்க. அந்த அளவுக்கு பேட்டிங் தரமா இருந்துச்சுங்க. 41 வயசுல ஒரு மனுஷன் எப்படி பொல பொலன்னு பொழக்க முடியுமான்றத இதோ ப்ரூவ் பண்ணியிருக்காரு நம்மாளு. இந்த ஒரு பேட்டிங் இருக்குல்ல, தோனியோட பேட்டிங், இந்த பேட்டிங்கை பார்த்தா தோனியோட ரசிகர்கள் இந்த ஒரு கிரியேஷனை வெளியிட்டிருக்காங்க சோசியல் மீடியா முழுக்க. இதுதான் இப்போ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை, ஆனாலும் தோனிக்கு பொருந்துன்ற மாதிரி தான் இருக்கு. அதாவது MS Dhoni the legend மேலே அரசராக அமர்ந்திருக்க மாதிரியும், கீழே வர்றவங்கெல்லாம் அவரை தொடுற மாதிரியும் காமிச்சிருக்காங்க. அதில் யார் யார் இருக்கா தெரியுதா? ஏபிடி வில்லியர்ஸ், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேக்ஸ்வெல், பாண்டியா, ரசலு, Jadeja, பொல்லார்டு, இத்தனை பேரும் தோனியை தொடுற மாதிரி காமிச்சிருக்காங்களே. இதுல சிலருக்கு உடன்பாடு எட்டப்படாம இருக்கும், அதை நானே ஓப்பனாக சொல்லிடுறேன். ஏன்னா ஏபிடியோட ஃபேன்ஸ் பல பேரும் அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, பொல்லார்டோட ஃபேன்ஸும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. சென்னை அணிக்கு ஒரு சிம்ம சொப்பனம்னா பொல்லார்டு தான், மாற்றுக்கருத்தே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப இது கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்டதா கூட சிலர் நினைக்கலாம். அது it's up to you மக்களே, உங்க கையில இருக்கிற முடிவு. ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கணும் அப்படின்னா ஏபிடியால தான் முடியும்னு சொல்லுவாங்களே, மிகைப்படுத்தப்பட்டதில் அந்த விஷயம் அது உண்மைதான். ஏன்னா ஏபிடி வில்லியர்ஸ் ராஜஸ்தான் ராயல்ஸை உரிச்செடுத்த விதங்கள் அப்படி என்ன அடி அடிச்சு உரிச்சிருக்காரு, கண்ணு முன்னாடி வந்து போக நினைக்கிறேன். ஸோ அவரை இங்கே பிளேஸ் பண்ணதான் சில பேர், அதில் ஏபிடி ஃபேன்ஸ்லாம் கொஞ்சம் முகசுழிப்பு அப்படின்ற விஷயத்தை பார்க்க முடியுது. நேற்று மேட்ச்சில் இது நடக்கும்னு நினச்சோம், ஆனால் நடக்கலை. நம்ம தோனியும் Jadejaவும் ஒன்றா பேட் பண்ணுறது ரேராக தான் நடக்கும். ஏன்னா டீம் அந்த அளவுக்கு ஆபத்தில் இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா அடிச்சு தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு அர்த்தம். இதே ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக இவங்க ரெண்டு பேரும் விளையாடும் போது உரிச்சு எடுத்திருந்தாங்க. அந்த இன்னிங்ஸ் ஞாபகம் இருக்கா? அதுவும் Jadeja படுத்துக்கிட்டே சிக்ஸ் அடிக்கிற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த டைம்ல என்ன மாற்றம்னா, ஸ்டோக்ஸ் அங்கே ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு விளையாடிட்டு இருந்தாரு. ஆனால் இந்த சீசன்ல சென்னை அணிக்காக, ஆனால் மேட்ச்ல அவர் கிடையாது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ரெக்கவரி ப்ராசஸ் போயிட்டு இருக்கு அவருக்கு. ஸோ இந்த சினாரியோ நடக்கும். நாம அப்போ ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இந்த மாதிரி சினாரியோ பார்த்துருந்தோம். இப்போ சேஸ் பண்றப்ப இதே போல சினாரியோ நடக்கும்னு நினைச்சோம், ஆனால் நடக்கல. என்ன ஒரு சின்ன ஆறுதல், நேற்றைய மேட்ச்ல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விக்கெட்டும் கடைசி வரைக்கும் போகல. இந்த நேரத்தில் Jadejaவோட ஒரு நிறைவேறாத ஆசையை பற்றியும் சொல்லியே ஆகணும். இந்த மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி, it means CSK vs RR match நடக்கிறதுக்கு முன்னாடி Jadeja செய்தியாளர்களை சந்திச்சிருந்தார். அப்போ ஒரு விஷயத்த சொன்னாருங்க. தோனி அவர்கள் எப்பவுமே ஒரு லெஜண்ட் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அப்பேற்பட்ட லெஜண்ட் csk கேப்டனா 200வது போட்டியில களமிறங்குறாரு. இந்த மேட்சை நாங்கள் ஜெயிச்சு அதை ஒரு கிஃப்டா தோனிக்கு கொடுக்க போறோம். இந்த வெற்றி தான் சக அணி வீரர்களா நாங்கள் அவருக்கு செய்ய போற மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும்னு அவர் பதிவு பண்ணியிருந்தாரு. லிட்ரலா வெற்றிக்கனியை பறிக்கிற அளவுக்கு போகணும் ஆர்ஆருக்கு எதிரான மேட்ச்ல, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் லாஸ்ட் பாலை சந்தீப் வீசின அந்த விதம் இருக்கு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எதிரியை பாராட்டலாங்க, டேலண்ட் நல்லா இருக்கு, நேர்மையாக விளையாடுறாங்கன்னா எதிரியை தாராளமாக பாராட்டலாம். அந்த அளவில் சந்தீப்போட பவுலிங் ஸ்பெல்லும் சூப்பராக தான் இருந்துச்சு நேற்றுக்கு மேட்ச்ல. அந்த கடைசி பாலை மட்டும் கொஞ்சம் மாற்றி போட்டிருந்தாருன்னா யாருக்கு தெரியும், மேட்ச் ரிசல்ட்டே மாறிட்டு இருக்கும். ஸோ அதனால வெற்றிக்கனியை நம்மளால பறிக்க முடியாம போயிடுச்சு. ஸோ Jadejaவோட அந்த ஆசை இருக்குல்ல, இந்த விக்டரி மூலமா தோனிக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நடக்காம போயிடுச்சு. தோல்வி அடைஞ்ச ஒரு டீமோட கேப்டன் தலா தோனி அவர்கள். ஆனா சென்னையன்ஸ் எப்பவுமே csk விட்டு கொடுக்க போறதில்ல, தோனியை விட்டு கொடுக்க போறதே கிடையாது. அதனாலதான் ஜெயிச்ச டீமை விட நாம தோல்வி அடைஞ்சிருந்தாலும் அந்த டீமோட நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம். ரைட்டு, இந்த நேரத்தில் நம்ம சந்தீப்பை பாராட்டியே ஆகணுங்க. சூப்பராக பவுல் பண்ணியிருந்தாரு. முதல்ல நிறைய பேரும் யோசிச்சாங்க, என்னப்பா சந்தீப்பை போயிட்டு கடைசி ஓவர் போட சொல்றாங்க, இவர் கொஞ்சம் பவுலிங்ல சொதப்பிடுவாரு, இவர்கிட்ட நம்பி கொடுத்துருக்காங்களா அது இதுன்னு சில பேர் கொஞ்சம் அப்படி முணுமுணுக்க ஆரம்பிச்சாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் ஃபேன்ஸ் இருப்பாங்களே அவங்க. ஆனால் csk ஃபேன்ஸ் கொஞ்சம் ஜாலியானாங்க. ரைட்டு, ஹோல்டரு முன்னாடி ஓவரை கண்டெயின் பண்ணிட்டாரு, ஸோ லாஸ்ட் ஓவர் கொடுக்க முடியாது, அதனால சந்தீப் கொடுக்குறாங்க. கண்டிப்பா Jadejaவும் தோனியும் சந்தீப் பால உரி உரின்னு உரிப்பாங்க தான் நினைச்சாங்க. நடந்துச்சு, ரசிகர்கள் நினைச்சது நடந்தது, ஆனா முழுசா நடந்து முடியல. அவர் போட்ட கடைசி பாலே அதுக்கு ஆகச்சிறந்த சான்று, மேட்ச் எப்படி மாறுச்சுன்னு சொல்லிட்டு. சந்தீப் அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காருங்க. ஏன்னா இப்ப சந்தீப்புக்கு வாழ்த்து மழை, எல்லா பெரிய பெரிய கிரிக்கெட்டர்ஸும் இவரை வாழ்த்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பர்ப்பா, மின்னல் வேகத்துல ஆடிட்டு இருந்த தோனிக்கே நீ முட்டுக்கட்டை போட்டப்பா, அந்த கடைசி பால் செம்மையா பண்ணப்பா, அது இதுன்னு புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு மத்தியில இவர் போட்ட ட்வீட் தாங்க இது. என்ன தெரியுமா போட்டிருக்காரு?
Congratulations MS Dhoni பாஜி, மரியாதையா பாஜி, for the 200 IPL matches and honour to share the field and bowl to him, forever grateful, dream come true. அதாவது 200வது போட்டியில தோனி அவர்கள் களமிறங்குறாங்க, இதுக்காக என்னோட வாழ்த்துக்கள்னு பதிவு பண்ணிட்டு உங்களோடு நான் மேட்ச் ஆடுறேன் பாத்தீங்களா, அதான் உங்களுக்கு எதிராக நான் பவுல் பண்ண போறேன், உங்களுக்கு எதிராக ஃபீல்டிங் பண்ண போறேன், இதெல்லாம் நினைக்கிறப்பவே எனக்கு அவ்வளோ பெருமிதமா இருக்கு. எப்பவுமே நீங்க கெத்து தான் தலைவா, என்னோட கனவு நிறைவேறி இருக்கு தலைவா அப்படின்னு சொன்னவர் தான் சந்தீப் இந்த பதிவுல. ஆனா அப்பேற்பட்ட சந்தீப் தான் தோனியை கண்டெயின் பண்ணி மேட்ச் RRக்கு ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. தோனிக்கு எதிரிகளும் ஃபேன்ஸா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அப்படியே நடந்திருக்கு பாருங்க. தோனி, சந்தீப் இவங்க ரெண்டு பேருக்கு அடுத்தபடி நம்ம பேசணும்னா சஞ்சு சாம்சனுங்க. மனுஷன் இந்தியன் நேஷனல் ஸ்குவாட்ல எப்படியாவது இடம் பிடிச்சிடணும், ஒரு ஸ்ட்ராங்கான இடத்துல இருக்கணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த வாய்ப்பு அமையல. பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்ஸான பர்சன்ஸ் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வாய்ப்புக்காக அலைஞ்சிட்டு இருக்க மனுஷன் இவர் கிடையாது, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சமீபத்தில் ஒரு ஸ்டிங்கு கூட நடந்து வீடியோ வெளியாயிடுச்சு பாருங்க. அந்த கிரிக்கெட் வீரர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு முக்கியமான பிரஜை எல்லாத்தையும் சொல்லி அதுக்கப்புறமா அந்த விஷயம் சென்சேஷனாக மாறிச்சுல. அப்போ ஒரு உண்மை வெளியே வந்துச்சு, சஞ்சு வாய்ப்புக்காக யாரு காலையும் பிடிக்கலன்னு சொல்லிட்டு. கான்ட்ரவர்சியை சந்திக்காத ஒரு கிரிக்கெட் பிளேயர் சஞ்சு சாம்சன், யாருக்கிட்டே வள போகாத கிரிக்கெட் பிளேயர் சஞ்சு சாம்சன், திறமை உச்சத்துல இருக்கிறவர் சஞ்சு சாம்சன். அப்பேற்பட்ட ஒரு வீரருக்கு சமீப காலமா இழைக்கப்பட்டிருக்கிறது அநீதி, வாய்ப்பு அதிகமா கொடுக்கணும், கொடுக்க மறுக்கிறாங்க, அது இதுன்னு ஒரு பெரிய விஷயத்த ரசிகர்கள் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நேற்றைய மேட்ச்ல சஞ்சுவோட கேப்டன்சி இருக்கு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. டீமை பதட்டப்படாம அப்படியே கூலா ஹேண்டில் பண்ணி எடுத்துட்டு போனாரு பாருங்க சஞ்சு, சூப்பராக பண்ணியிருந்தாரு. அதை என்ன கடைசி ஓவரில் தான் கொஞ்சம் திகிலாடிச்சு, அது மட்டும் தெரிஞ்சுது. ஆனால் அது கூட பெருசாலாம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் ஃபேஸ் ரியாக்ஷன் இருந்துச்சு. ஆனால் வெறுத்து விறுவிறுக்க அந்த மனுஷன் கொஞ்சம் பதட்டத்தோட முடிவுகளை எடுக்கிற அந்த சுச்சுவேஷன் வந்துச்சு பாருங்க, அதையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போனார். நேற்றைய மேட்ச்ல RR ஜெயிக்கிறதுக்கு பிரதான காரணமே இவர் தாங்க. இந்த பவுலர்ஸை அப்படி ரொட்டேட் பண்ணாரு. இவருக்கு இவர் கரெக்டா இருக்கும், இந்த பவுலர் போட்டானா கண்டிப்பா விக்கெட் தல, அது இதுன்னு எல்லாமே யோசிச்சு பர்ஃபெக்டா எக்ஸிக்யூட் பண்ணாரு. இதே சஞ்சு தான் இந்த மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு, வாத்தி இஸ் ஹியர்னு சொல்லிட்டு, யார MS Dhoni இங்க இருக்காருன்னு பதிவை போட்டிருந்தாரு. ஆக்சுவலா சஞ்சு மூலமா RR அணிக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை கிடைச்சிருக்குங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்களே, அந்த பேரை நம்ம RRக்கு சஞ்சு சாம்சன் வாங்கி கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். என்னன்னா சேப்பாக்கத்துல இந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஜெயிச்சு 15 வருஷங்கள் ஆகுது. எப்படி 15 வருஷங்கள், இவ்வளோ ஆண்டுகளுக்கு பிற்பாடு இப்ப 2023 RR ஜெயிச்சிருக்கு நம்ம சேப்பாக்காரங்களை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2008வது வருஷம் ராஜஸ்தான் ராயல்ஸ் முத முறையா chepaukல ஜெயிச்சாங்க. இதுக்கப்புறம் 2010 பார்த்தீங்கன்னா csk வின் பண்ணுச்சு, 2011லயும் csk தான், 2012, 13, 15, 19ன்னு எல்லா ஆண்டுகளையும் நடந்த மேட்சஸ்ல, chepaukல நடந்த மேட்சஸ்ல csk தான் வின் பண்ணிட்டு இருந்துச்சு. RR வின் பண்றதுக்கு 15 வருஷங்கள் எடுத்திருக்கு. நடுவில் சில மேட்ச் நடக்காம கிரவுண்டு இஷ்யூலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், அதெல்லாம் சேர்த்து தான் சொல்றேன் 15 வருஷங்கள்னு. ஸோ 2023 RR ஒரு வழியாக ஜெயிச்சிருச்சுங்க. RRஐ பொறுத்த வரைக்கும் இது வரலாற்று வெற்றி. IPL ஹிஸ்டரியில இது RRக்கு chepaukல ஒரு வரலாற்று வெற்றின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட வெற்றிக்கு பிற்பாடு சஞ்சு சாம்சன் பேசினாரு. என்னென்னு தெரியுமா சொன்னாரு? Chepauk போட்டியில நான் ஜெயிச்சதே கிடையாதுங்க. அவரே ஓப்பனா சொல்றாரு, நான் ஜெயிச்சதே கிடையாது, இதனால கண்டிப்பா ஒரு முறையாவது இந்த கிரவுண்ட்ல நான் ஜெயிக்கணும்னு நினைச்சேன், இப்ப ஜெயிச்சிட்டேன்.
கடைசி 2 ஓவர்கள் ரொம்ப பதட்டமா இருந்துச்சுன்னு அவரே ஓப்பன் அப் பண்ணியிருக்காரு. ஏன்னா நாம என்ன நினைச்சிட்டு இருப்போம், கூல் பாவரு பதட்டமே இல்லாம கொண்டு போவார்னு நினைப்போம். ஆனா அவரே சொல்றது உள்ள எனக்கு பதறிச்சு வெளியே காட்டல, அதான் சொல்லியிருக்காரு. அதுவும் அந்த கடைசி 2 ஓவர் எப்படி போச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். தோனி களத்துல இருக்கிறது எதிரணிக்கு ஆபத்தானதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த மேட்ச்ல எதிரணி ராஜஸ்தான் ராயல்ஸ் தான், அந்த டீமோட கேப்டனே சொல்ற விஷயம் இது. அவருக்கு எதிராக எந்த திட்டமும் வேலைக்கு ஆகாது. என்னதான் நாங்கள் பிளான் பண்ணாலும் தோனி எப்ப எப்படி எந்த காய் நகர்த்துவார்னு தெரியாது. திடீர்னு மேட்ச் அடிச்சு முடிச்சு போயிட்டே இருந்துருவாரு. இந்த பதட்டத்திலே நாங்கள் இருந்தோம். அப்பேற்பட்ட ஒரு திறமையான வீரர் தான் இந்த லெஜண்ட் தான் தோனி. அவர் மேல எனக்கு எப்பவுமே அதீத மரியாதை இருக்குங்க அப்படின்னு சொன்னாரு. எந்த விதமான ஆணவமும் இல்லை, எந்த விதமான ஈகோவும் கிடையாது. இதுக்கெல்லாம் மேல தான் ஜெயிச்சிட்டேன், நான் சொல்றதா வார்த்தைன்னு எதுவுமே அவர் காட்டல. பொலைட்டா இந்த பைட்டை கொடுத்துட்டு போயிட்டே இருந்தார் சஞ்சு. செம்ம அழகான பிக்கில் இது. ஜெயிச்ச டீமு, நாம தோத்த டீமு, ஆனா நம்ம தலைவனை சூழ்ந்து இத்தனை பேர். தோனிக்கு வயது வித்தியாசம் இல்லாம அவ்வளோ பேர் ஃபேன்ஸா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, எதிரணியில இருக்கிறவங்களும் அதுல விதிவிலக்கு கிடையாது. LEO சிங்கம், நம்ம CSK லோகோவே அதுதான். அப்பேற்பட்ட லியோக்காக LEO டீமே கிளம்பி வந்திருக்கு chepauk த்துக்கு. எத்தனை பேர் அதை நோட் பண்ணீங்க? LEO படத்தோட இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்களா இருக்கட்டும், அண்ட் நடிகை த்ரிஷா அவர்களா இருக்கட்டும், இன்னும் நிறைய நடிகைகள், அரசியல் பிரபலங்கள், முன்னாள் அமைச்சர்கள், இந்நாள் அரசுல இருக்கிற முக்கியமான அங்கத்தவர்கள், அவங்க இவங்கன்னு பல பேருமே ஸ்டேடியத்துக்கு வந்து மேட்சை பார்த்தாங்க. நம்ம லா அண்ட் ஆர்டர் காவல்துறை இருக்கு பாருங்க, இதோட பிதாமகன் வரைக்குமே அங்க ஸ்டேடியத்துல பார்க்க முடிஞ்சது. விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வந்திருந்தாங்க. எவ்வளோ பேருங்க, இத்தனை பேரையும் கட்டி போட்ட ஒரு மேட்ச்னா அது இந்த மேட்ச் தான். இந்த பாய்ஸ் படம் பார்த்துருக்கீங்களா? அதுல தங்களுக்கு எப்படியாவது ஆல்பம் பண்றதுக்கு, ஒரு இசை ஆல்பம் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இந்தியாவோட கிரிக்கெட் மேட்ச் நடந்துட்டு இருக்கும். அப்ப அந்த ஸ்டேடியத்துல பாட்டு பாடி தங்களோட திறமையை ப்ரூவ் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. படத்துல பார்த்துருக்கோம்ல, இது நிஜத்துலயே அங்க பார்க்க முடிஞ்சது. பாட்டுலாம் பாடல அதுக்காக. ஆனா என்ன நடந்திருக்குன்னா, சொப்பன சுந்தரி அப்படின்ற படம் ரிலீஸ் ஆக போகுது. இப்ப அது சார்ந்த ப்ரொமோஷன் வேலை பெருசா போய்கிட்டு இருக்கு. படத்தோட ப்ரொமோஷன் ஒரு பகுதியா சொப்பன சுந்தரின்னு டெக்ஸ்ட் பதிச்ச அந்த டிஷர்ட்ஸ் அணிஞ்சுக்கிட்டு நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்கள் தலைமையில சில பேர் ஸ்டேடியத்துக்கு வந்திருந்தாங்க. கேமராவை இந்த பக்கம் திருப்புறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த படத்தோட டைட்டில் இருக்கு பாருங்க, அதுதான் பளிச்சுன்னு தெரிஞ்சிருக்கு. ப்ரொமோஷன் இல்லாம வேற என்ன இது? ஆனா ஒண்ணுங்க, கிடைக்கிற கேப்லலாம் கிடா வெட்டணும். ப்ரொமோஷன் எந்த அளவு கரெக்டா பண்ண முடியுமோ பண்ணணும்னு சொல்லுவாங்களே சினிமா உலகத்தை பொறுத்த வரைக்கும். அதை சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த படக்குழு. இந்த ஒரு கிரியேஷனுக்கு கேப்ஷனே வேண்டாம்னு நினைக்கிறேன். பார்க்கும் போதே புரிஞ்சிட்டு இருக்கும். மெர்சல் படத்துல ஒரு சீக்வன்ஸ் வரும். நடிகர் விஜய் அப்படி நடந்து வந்துட்டு இருப்பாப்புல. அப்ப திரையில எம்ஜிஆர் அவர்கள் நடிச்ச திரைப்படத்தோட காட்சி போயிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த பிக்கை எடுத்து போட்டு இதுக்கு மேல பாத்தீங்களா, அப்கமிங்ல இருக்கிற ஒரு ஸ்டார் லெஜண்ட் சஞ்சு, பின்னாடி பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் இருக்க வேண்டிய இடத்துல பின்னாடி இங்க தோனி இருக்க மாதிரி காமிச்சிட்டு ஏற்கனவே ப்ரூவ் பண்ண ஒரு ஸ்டார் லெஜண்ட் இவர். இவங்க ரெண்டு பேருமே chepauk ல இப்ப நடந்து முடிஞ்ச மேட்சை முன்னிட்டு தீவிரமான வலைப்பயிற்சியில் ஈடுபட்டிருந்தாங்க ஒரே நேரத்துல. இந்த பிக்கையும் இதையும் சேர்த்து போட்டு தான் பயங்கரமா இப்போ ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த மேட்ச்ல மற்றவங்க பார்த்தா கூட அந்த அளவு ஆதங்கம் ஏற்படலைங்க.
நம்ம அண்ணா அஸ்வின் இருக்கார் பாருங்க, இவரை பார்க்கும்போது அவ்வளோ ஆதங்கம் ஏற்பட்டுச்சு. ஏன்னா CSKவை இவருக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்னு ஒவ்வொரு வாட்டியும் மனுஷன் ஓப்பன் அப் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்காரு. CSKனா எனக்கு உயிர், csk தான் ஃபுல்லாக எனக்கு அவ்வளோ ஃபேவரட்டான டீம், அதில் இருக்க எல்லாருமே பிடிக்கும், குறிப்பாக தலை தோனி, அது இதுன்னு பேசிக்கிட்டே இருப்பாருங்க. ஆனால் நேற்றுக்கு மேட்ச்சில் நம்ம தோக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த சந்தீப், சஞ்சு, பட்லர் இவங்களாம் விட்டுருங்க, இந்தா நம்ம அண்ணன் தான். ஆனால் CSKக்கு அகேன்ஸ்டா நேற்றுக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் விளையாடி இருந்தார். சும்மா சொல்லக்கூடாதுங்க, தலைவன் சிக்ஸில் அடிச்சாப்புல, பார்த்து எல்லாருமே ஷாக்கு, என்னப்பா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவருக்கு ஏற்கனவே லைஃப் ரெண்டு கிடைச்சது, நம்ம ஆளுங்க ஃபீல்டிங் அப்படி சொதப்புனாங்க அந்த மேட்ச்ல பார்க்க முடிஞ்சது. csk அணியோட அறிவிக்கப்படாத அம்பாசடரா இருக்கிற நம்ம அஸ்வின் அவர்கள் தான் நேற்றுக்கு csk மேட்சை தோக்கிறதுக்கு காரணமா இருந்தார். சூப்பர் பெர்ஃபார்மன்ஸுங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. பாலா இருக்கட்டும் பேட்டா இருக்கட்டும், மனுஷரோட கான்ட்ரிபியூஷன் என்னன்றதை கரெக்டாக செஞ்சுட்டு போனார். அதுவும் chepauk கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் ipl ஹிஸ்டரியில தலைவன் தான் டாப்பு. விக்கெட் டேக்கிங் சொல்றீங்களா, அதெல்லாம் நம்ம அண்ணன் அஸ்வினோட பேர் தான் முதல்ல இருக்கும். இவ்வளோ பழக்கப்பட்ட ஒரு கிரவுண்ட்ல மனுஷன் விக்கெட் எடுக்காம போன அப்படிங்க இருக்கும். நேற்று எடுத்தாரு, முக்கியமான விக்கெட்ஸ் எல்லாம் தன்னோட பவுலிங் ஸ்பெல் மூலமா தூக்கி இருந்தாரு. ஸோ நம்ம CSKவோட அறிவிக்கப்படாத தூதர் நல்லா CSKவுக்கு ஆப்படிச்ச தரமான சம்பவமும் மேட்சில் நடந்துச்சு.
சென்னைக்கு வந்தோம், ஹல்லா போல் கொஞ்சம் நல்லா போல் அப்படின்னு சொல்லி நான் ஒரு 40 டிக்கெட்டு, இவர் ஒரு 100 டிக்கெட்டு விலைக்கு வாங்கி கொடுத்தோம்.
ஆமா.
கிரவுண்டு முழுக்க மஞ்சளா இருந்தது. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
என் கருத்து என்னன்னா, அந்த சைடு கே ஸ்டாண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம டீமுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. தம்பியோட தமிழ்நாடு ஃபேன் ஆர்மி எல்லாம் வந்திருந்தாங்க. அதனால தமிழ்நாடு
அதனால ஏய் உன்னை யாரோ கேட்டாங்களே மலையாளத்துல ஏதோ கேட்டாங்க, என்ன கேட்டாங்க?
மலையாளத்துல தான் கேட்டாங்களா?
பக்ஷணம் கழிச்சோன்னு கேட்டாங்க.
பட்சணம் கழிச்சோ வேற. அவன் உடனே சொன்னா 2 முட்டை கழிச்சோ.
அதோட தம்பி அந்த திடீர்
ஏண்டா ஆம்லெட் 2 முட்டை ஆம்லெட் 2 சேர்த்தா இல்ல 2 முட்டை ஆம்லெட்டா?
மூட்டை ஆம்லெட்டோட எப்படியாவது போடலாம்.
சரி, ஏதோ வந்தோம் சென்னைக்கு வந்து சென்னை அடிக்கிறதுலாம் ஈஸி இல்லை.
ஐயோ
ஈஸி கிடையாது,
சரியான பயங்கரமான அந்த ஒரு கிளைமேக்ஸ் ஃபினிஷ். தேவன் படத்துல விஜயகாந்த் ஃபினிஷோட பயங்கரமா இருந்தது அவர் வந்தது.
பயங்கரமா இருந்துச்சு.
We did it well Sanju, well like captain cool batting, captain கூலாவே பின்னாடி நின்னு.
சூப்பர்ரா.
ஆனா அஸ்வின் நீங்க வந்து பயங்கரமா அடிச்சப்ப நாங்க வந்து பயங்கர வெறித்தனமா கத்திக்கிட்டு இருந்தோம்.
சரி
தம்பி நானும் தூக்குறோம்
ஆமா கண்டிப்பா. தட்டுறா தூக்குறோம்.
தட்டுறோம் தூக்குறோம், அல்லா போல் நல்லா போல், தயவு செய்து சத்தமா போல்.
தூக்குறோம், கொஞ்சம் நல்லா போல்.
இந்த ஒரு பதிவை தோனி ஹேட்டர்ஸ்க்காகவே நாம பதிவு பண்ணலாம், தப்பே கிடையாது. ஏன்னா 41 வயசுல ஒருத்தர் ஆடுறதே பெரிய விஷயம், நல்லா ஆடுறது அதை விட பெரிய விஷயம். அது ஒரு மனுஷன் நம்ம டீமுக்காக பண்றாருன்னா நாம தூக்கி கொண்டாடாம வேற யாரு கொண்டாடுறது? ஸோ சில தோனி ஹேட்டர் காய்ஸ் இந்த வீடியோஸை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த போஸ்ட்டை மறக்காம பார்த்துட்டு போயிடுங்க. ஒரு நியூஸ் பேப்பரில் ஃபினிஷ்டுன்னு சொல்லி டைட்டில், கீழே நம்ம தோனியோட csk ஜெர்சியில் இருக்க ஃபோட்டோ. நேற்றுக்கு நடந்த அந்த மேட்ச் இருக்கு பாருங்க, அதில் தலைவனோட இன்னிங்ஸ் இருக்கு பாருங்க. இதை பார்த்த பிற்பாடு இந்த நியூஸோட தலைப்பே மாத்திர அளவுக்கு தான் இருந்திருக்கு அவரோட பெர்ஃபார்மன்ஸ்ன்றது தள்ள தெளிவாக புரிஞ்சிருக்கு. அதனால தான் ஃபினிஷ்டுன்னு இருக்க டைட்டிலுக்கு மேலே நாட்னு போட்டிருக்காங்க, not finished. தலைவர் இன்னும் ஃபார்மில் தான் இருக்காப்புல, அடுத்தடுத்த மேட்ச்சில் தோனியோட தரிசனம் கிடைக்கும், அவரோட இன்னிங்ஸை பார்க்கறதுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பெரிய கியூரியாசிட்டியை இந்த போஸ்ட் நமக்கு ஏற்படுத்துது. நேற்றுக்கு நடந்த மேட்ச்ல இருந்த சின்ன சின்ன விஷயங்களை எடுத்து தொகுத்து வழங்கிட்டேன். முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க போறது ஸ்கோர் கார்டு. CSK vs RR மேட்சோட ஸ்கோர் கார்டை முழுமையாக பார்த்துட்டு வாங்க. முதல்ல பேட் பண்ண ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஜெய்ஸ்வால் 10 ரன்களையும், ஜோஸ் பட்லர் 52 ரன்களையும், படிக்கல் 38 ரன்களையும் குவிச்சாங்க. சஞ்சு சாம்சன் 2 பால்ஸை ஃபேஸ் பண்ணாரு, டக் அவுட்டுங்க.
ரவிச்சந்திரன் அஸ்வின் எதிர்பார்க்காத இன்னிங்ஸ் இது. 30 ரன்ஸை குவிச்சாரு. இதுல 2 சிக்ஸர்ஸ் 1 ஃபோர் அடங்கும். ஷிம்ரான் ஹெட்மேர் 30 ரன்களையும் த்ருவ் ஜுரல் 4 ரன்களையும் குவிச்சாங்க. Jason Holder duck out, Adam Zampa 1 run எடுத்து ரன் அவுட். இந்த மேட்ச்ல நம்ம csk பவுலர்ஸோட எக்ஸ்ட்ராஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10 கொடுத்துருக்காங்க. 10மே ஒயிட் பால் தான். நம்ம csk பவுலர்ஸோட பவுலிங் ஃபிகர் எடுத்துக்கிட்டா பெஸ்டா பவுல் பண்ணியிருந்தது ரவீந்திர Jadeja. 4 ஓவர்களில் 21 ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து 2 விக்கெட்ஸை தூக்கினாருங்க. அதுவும் அவரோட பவுலிங்ல சில வாய்ப்புகள் தவற விடப்பட்டுச்சு. அதுவும் சேர்ந்திருந்தா இந்த மனுஷன் கண்டிப்பா 4 விக்கெட் கூட தூக்கியிருப்பாரு. ஆனா போதாத காலம் 2 விக்கெட் தான் கிடைச்சது. இவருக்கு அடுத்தபடியா ஆகாஷ் சிங், துஷார் தேஷ்பாண்டே தலா 2 விக்கெட்டுகளையும் மொயின் அலி 1 விக்கெட்டையும் வீழ்த்தினாங்க. 176 அப்படின்ற டார்கெட்டை சேஸ் பண்ணி தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் பேட்டர்ஸ் களமிறங்கினாங்க. ருதுராஜ் கெய்க்வாட் 8 ரன்கள்லையும், டிவான் கான்வே 50 ரன்கள்லையும், அஜிங்கியா ரஹானே 31 ரன்கள்லையும் ஆட்டம் இழந்தாங்க. சிவம் துபே 8 ரன்கள்லையும், மொயின் அலி 7 ரன்கள்லையும், அம்பத்தி ராயுடு 1 ரன்லையும் தங்களோட விக்கெட்டை பறி கொடுத்தாங்க. இதுல கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம களத்துல இருந்தது ரவீந்திர ஜடேஜாவும் MS தோனியும் தான். ரவீந்திர Jadeja 15 பந்துகளை 25 ரன்களையும், MS Dhoni 17 பந்துகளை 32 ரன்களையும் குவிச்சாங்க. ஆனா என்ன பிரயோஜனம், நம்மளால 20 ஓவர்கள் முடிவுல 6 விக்கெட்டுகளை இழந்து 172 ரன்ஸை மட்டும் தான் குவிக்க முடிஞ்சது. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியோட பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் 10 ரன்ஸை எக்ஸ்ட்ராஸா கொடுத்திருக்காங்க. ஆர்ஆரோட பவுலிங் ஸ்பெல்ல பொறுத்த வரைக்கும் ரவிச்சந்திரன் அஸ்வின் 4 ஓவர்கள் பந்து வீசி 25 ரன்ஸை மட்டுமே விட்டு கொடுத்து 2 விக்கெட்ஸை தூக்கினாரு. இதே மாதிரி யுஸ்வேந்திர சஹால் 4 ஓவர்கள் பந்து வீசி 27 ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து 2 விக்கெட்ஸை கைப்பற்றினாரு. இவங்க 2 பேருக்கு அடுத்தபடியா ஆடம் சாம்பா அண்ட் சந்தீப் சர்மா தலா 1 விக்கெட்டை வீழ்த்தினாங்க. என் அன்பார்ந்த csk ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நம்மளாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். தோத்தாலும் ஜெயிச்சாலும் தோனி இருக்கிற அணிக்காக மீசியை முறுக்கலாம், எந்த விதமான தயக்கமும் நம்மளுக்கு வேண்டாம். இந்த மேட்ச் போனானுங்க, அடுத்த மேட்ச் பார்க்கலாம். அதுவோ அடுத்த மேட்ச் செம்ம எதிர்பார்ப்புக்குரிய ஒரு மேட்ச், RCB vs CSK வர்ற 17ஆம் தேதி நடக்க போகுது. காத்துக்கிட்டு இருக்கலாம். ரெண்டு பக்கமும் பலமான ஃபேன்ஸுங்க. ரெண்டு பக்கம் இந்த டீம்லயும் பார்த்தீங்கன்னா பலமான பிளேயர்ஸுங்க. என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.